இப்போ ஆட்டுக்குட்டி வச்சு சின்னதாக ஒரு ரெண்டு டைம் இப்போ இங்கே இருந்துக்கிட்டு அடுத்து வந்து இப்படியே மூவ் ஆகி அந்த மாட்டுக்கிட்ட போய் விளாடுனுக்கு அந்த என்டர் டைம் கொஞ்சம் இடைப்பட்ட கேப்பில் அந்த என்டர் டைம் பார்க்கலாம். ஓகே பாருங்கள், உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்குது. பாய். அடுத்து என்னன்னு பார்ப்போம். அப்படியே போவோம், ஆட்டுக்குட்டி பார்ப்போம். எங்கள் ஜல்லிக்கட்டு காளை மேலே ஒரு அஞ்சு ஆட்டுக்குட்டிங்க விளாடுது, ஜாலியாக விளையாடுது. அதுவும் அது ஃப்ரெண்ட்லியாக எடுத்துக்கிட்டு ஜாலியாக இருக்குது. பாருங்கள், என்ன ஒரு ஜாலியாக இருக்குது பாருங்கள். அந்த க கண்ணுக்குட்டியும் நல்லா அந்த ம பாருங்கள். எங்கள் ஜல்லிக்கட்டு காளை மேலே வந்து எங்கள் வீட்டு எங்கள் வீட்டு குட்டி நான் ஆட்டுக்குட்டிங்க வந்து நல்லா ஜாலியாக விளையாடுது பாருங்கள். அப்படி ஏறி ஏறி விளையாடுது, சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு ஆட்டுக்குட்டி ஒன்று என்ட்ராகுது, இது ஓடி போயிருது பாரு. வாவ், செம்மையாக இருக்குல்ல? ஆ நல்லா இருக்குல்ல? ஆ ஓகே ஓகே பாருங்கள். வாவ், அது பாரு அவ்வளோ எவ்வளோ பெரிய ஜல்லிக்கட்டு அது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அது இந்த ஜல்லிக்கட்டு காலம் வந்து எப்படியும் வாடி வாசல்லேருந்து வெளியிலேருந்து வரும்போது ஒரு அடி ஆள், ஒரு அடி ஒரு ஆள் மட்டத்துக்கு தாண்டும். அது மாதிரி காலம் இது செம்மையாக இருக்குது பாருங்கள். அது அவங்க பாருங்கள், அது ஆட்டுக்குட்டி விளாட்றது வந்து அது ஒரு கேர் பண்ணிக்கவே இல்லை, ஜாலியாக இருக்குது. அது ஒரு ஃப்ரெண்ட்லியாக எடுத்துக்கிச்சு போல இருக்குது. சூப்பராக இருக்குது, செம்மையில நைஸ். பாருங்கள், எவ்வளோ பெரிய காளை இது, எவ்வளோ பெரிய கொம்பாக இருக்குது. இது பாரு, இத்தனை உண்டாக இருக்குது. அதுக்கு பாருங்கள், ஓகே, ஒரு குழந்த மாதிரி நினச்சிக்குது. எல்லாம் ஏறி ஏறி விளையாடுது, சூப்பராக இருக்குல்ல? செம்ம அமேசிங் அமேசிங். சிங்கிளாக தான் இருக்குது. இப்போ சிங்கிளாக ஒன்று நல்லா இருக்கு. செம்மையாக பண்ணுறதா. வாவ் பாருங்கள், மேலே ஏறுது, சூப்பராக என்டர்டைன்மெண்ட் சரிக்கு சரிக்கு விளையாடுது போல இருக்குது. ஒரே ஒரு குட்டி என்னன்னு தெரியல, இது மட்டும் ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்குது. வெளியே ஏறி விளையாட செம்மையாக இருக்குது. பாருங்க, இது கொம்பு கிட்ட போகுது. அது எவ்வளோ பெரிய கொம்பு அது பாரு, கொஞ்சம் பயலாம். செம்மையாக இருக்குது. வாவ், எவ்வளோ பக்கம் பாருங்க. அது பாருங்க, ஜல்லிக்கட்டு காளைக்கு பக்கத்தில் அந்த கொம்பு கிட்ட போய் அந்த குட்டி போய் விளையாடுது. நல்லா இருக்குல்ல? இது அற்புதமாக கொஞ்சம் அழகாக இருந்துச்சு.